கரும்பில் சிவப்பு அழுகல் நோயை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? சிவப்பு அழுகல் என்பது கரும்புக்கு மிகவும் கடுமையான நோய். இது கரும்பு புற்றுநோய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நோய் ஒரு பூஞ்சையால் ஏற்படுகிறது. இந்த நோய் கரும்பில் உள்ள சர்க்கரை அளவு 25 முதல் 75% வரை இழப்பை ஏற்படுத்தும். இந்த நோயின் அறிகுறிகள் ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை தோன்றத் தொடங்கும் மற்றும் அறுவடை முடிவில் தோன்றும். இந்த நோயின் அறிகுறிகள் முதலில் தாவரங்களின் மேல் இலைகளில் தோன்றும். பாதிக்கப்பட்ட செடிகளின் உச்சியில் இருந்து மூன்றாவது மற்றும் நான்காவது இலைகள் ஒன்று அல்லது இருபுறம் காய்ந்து பின்னர் அனைத்து இலைகளும் காய்ந்துவிடும். கரும்பை நடுவிலிருந்து வெட்டும் போது அதன் தண்டின் ஆசனவாய் சிவப்பு நிறத்தில் காணப்படும். இதில் வெள்ளை புள்ளிகள் தெரியும். கிழிந்த பகுதி வினிகர் வாசனையுடன் கரும்பு நடுவில் எளிதில் உடைகிறது. சில நேரங்களில் கரும்பு இலையின் மைய பகுதியில் சிவப்பு புள்ளிகள் காணப்படும். பின்னர் இந்த புள்ளிகள் முழு நடுத்தர நரம்புகளையும் உள்ளடக்கியது. இந்த நோயின் அறிகுறிகள் முதலில் தாவரங்களின் மேல் இலைகளில் தோன்றும். பாதிக்கப்பட்ட செடிகளின் மேலிருந்து மூன்றாவது மற்றும் நான்காவது இலைகள் ஒன்று அல்லது இரண்டு பக்கங்களும் காய்ந்துவிடும். பின்னர் அனைத்து இலைகளும் காய்ந்துவிடும். அதன் தடுப்புக்காக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகும் வகைகளை நடவு செய்வதை தவிர்க்கவும். நோய் இல்லாத நாற்றங்காலில் மட்டுமே விதைகளை பெறுங்கள். பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றி எரித்து அழிக்கவும். பழைய எச்சங்களை நிலத்தில் புதைக்கவோ வயலில் திறந்து விடவோ கூடாது. நோயுற்ற பயிர்களை நட வேண்டாம். ரசாயன கட்டுப்பாடு. முதன்மை மற்றும் சாதாரண நடவு செய்வதற்கு முன் கஞ்சியை 0.1% கார்பனாடைசன் 50% WUP 1 gram litre தண்ணீருடன் கரைசலில் 15 முதல் 20 நிமிடங்கள் ஊற வைக்கவும். கார்பன்டாசிம் 50% WUP அதாவது 0.1% வயலில் நோயின் முதல் அறிகுறிகளில் இலைகளில் தெளிக்கவும். தேவைப்பட்டால் 10 முதல் 14 நாட்களுக்கு பிறகு மீண்டும் தெளிக்கவும்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.